பதினொன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் நான் கர்த்தனை இருக்கிறேன் பின்னையே நீங்கள் என் ஆத்மாவை நோக்கி பட்சியை போல உன் மலைக்கு பறந்து போ என்று சொல்லுகிறீர்கள் இரண்டு இதோ துன்பார்த்தர் வளைத்து செம்மையான அந்தகாரத்தில் எய்யும்படி தங்கள் அம்புகளை நாளிலே தொடுக்கிறார்கள் மூன்று அத்திபாரங்களும் நிர்மூலம் ஆகிறது நீதிமான் என்ன செய்வான் நாலு கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது அவருடைய கண்கள் மனு பார்க்கிறது அவருடைய இம்மைகள் அவர்களை சோதித்து அறிகிறது நீதிமான சோதித்துறைகிறார் துன்மார்த்தனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வருகிறது ஆறு துன்மார்க்கர் மேல் கண்ணிகளை வரிசிக்க பண்ணுவார் அக்கினியும் கந்தகமும் கடுங்கோடை கொந்தளிப்பும் அவர்கள் குடிக்கும் பாத்திரத்தின் பங்கு ஏழு கர்த்தார் நீதி உள்ளவர் நீதியின் மேல் பிரியப்படுவார் அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி